Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி மைசூர் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ கூட இதை வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இருக்காது, சாப்பிட்ற மாதிரி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா. இப்போது இது செய்கிறதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். அதில் பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், சோடா உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சும்மா ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 சுற்று விட்டிங்கன்னா போதும், அது நல்லா அரைபட்டுரும். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்க்க மறந்துட்டேன், அதனால் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இன்னும் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க மிக்சியில் போட்டு. அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். 1.5 கப் மாவு நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1 கப் மைதா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மைதா பிடிக்கலைன்னா கோதுமையில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது கூட வெது வெதுப்பான தண்ணி ஒரு அரை கப் எடுத்துகிட்டு இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவோட பதம் காட்டுறேன் பாருங்கள். மாவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா உங்கள் கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி இழுத்து நல்லா பீட் பண்ணுற மாதிரி நல்லா இழுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு அரை கப் நான் வந்து மைதா ஆட் பண்ணுறேன். நம்ம சேர்த்த உப்பு, தயிர் இதுக்கெல்லாம் 1.5 கப் மாவு கரெக்டான அளவில் இருக்கும். தண்ணி மொத்தமாக அரை கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அந்த மாவோட பதம் காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மாவை இந்த மாதிரி இழுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கலந்துக்கணும். அல்லது ஒரு விஸ்க் இருந்தால் கூட விஸ்க் வச்சு கலக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் கையிலே நீங்கள் கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா இழுத்து பிசைஞ்சதுக்கப்புறமா ஓரங்கள்லாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் அப்படியே மாவு வந்து புளிக்க விடுங்க. அப்படியே புளிச்சிட்டு இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போ ஒரு 1 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுட்டேங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். ஏன்னா வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா ஒரு 2, கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கடலை மாவு போண்டாலாம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப சிம்பிளாக செய்வோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் வேலை அதிகம்தான். ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டும் ஓகோன்னு சொல்கிற அளவுக்குலாம் இருக்காதுங்க. நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ ஆயில் அந்த பக்கம் சூடாயிட்டு இருக்குது. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு மாவு எடுத்து சின்ன சின்ன பாலாக நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து வெங்காயம் வந்து நான் ரொம்ப சின்னதாக போடணும், கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன். இல்லாட்டினா அந்த பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப் நமக்கு வரும்.
போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மைசூர் போண்டா கூட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்கும். நீங்கள் சட்னி இல்லாமல் சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா பொறுமையாக திருப்பி விட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அவ்வளோதான், மைசூர் போண்டா தயாராகிடுச்சு. எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இது மைதா சேர்த்ததுனால கொஞ்சம் எப்படி மைதாவில் செஞ்ச போண்டா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ஓகே அந்த மாதிரி இருக்கும். Thank you.